அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள், நீ தமிழ்நாடெல்லாம் சுத்துறிய, பல இடங்கள்ல மேடைகள் எல்லாம் பேசுறியப்பா, இங்க பேசி பாரு அப்படின்னு சொல்லி என்னைய திருமாறன் எல்லாம் எங்களுக்கு ஒரு பரிசோதனை வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
விவாதங்கள்ல
ஏன்னா யார் பேசுறது யாரும் கேட்காத இடம் இல்லை விழாக்கள் இங்கே மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான். ஆனாலும் ஒரு சின்ன கதையோடு ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். கதை சொன்னா உங்களுக்கு பிடிக்கும். அதனால் நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இப்ப இருக்கிற ஒரு பேர் யாராவது சரியா சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சால்வை போர்த்தி அவருக்கு கௌரவம் பண்ணுவேன். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவர் பேர் என்னன்னு முதல்ல பெண்கள் யாராவது சொல்லுங்க, சகோதரிகள் சொல்லுங்க.
அண்ணன்
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பெண்களுக்கு அஜித் தோவல்.
சகோதரி யார்?
வாங்க முன்னால வாங்க வாங்க, உங்களுக்கு கே சி திருமாறன்ஜி வந்து சால்வை அணிவிப்பார். எங்க தம்பி எங்க? ஆ இந்தாங்க வாங்கக்கா. அஜித் தோவல் தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர் நம் நாட்டினுடைய உளவுத்துறையினுடைய முக்கிய அதிகாரியாக பணியாற்றினார். உங்களுக்கு தெரியும், உளவுத்துறை ஒற்றர்களாக பணியாற்றணும், நமது எதிரிகள் இருக்கிற இடத்திலே போய் பணியாற்றணும், அவங்களுக்கு பணியாற்ற.
மேல வாங்க.
சொல்லுங்க,
பொன்
வளர்மதி. சரியா பதில் சொன்ன வளர்மதி அவர்களுக்கு பாராட்டுக்கள்.
பொன்னுசாமியோட அக்கா.
எந்த பொன்னுசாமி நம்ம கட்சியில் இருக்காரா?
நம்ம முழு நேர ஊழியர்.
சரி, அப்படி இந்த கதை கேளுங்க. அஜித் தோவல் அவர்கள்
கவனி கவனிங்க.
உளவுத்துறை அதிகாரியா இருந்த போது பாகிஸ்தான்ல போய் இந்திய ஒற்றராக பணிபுரிகிறார். இந்தியன் ஸ்பை, புரியுதா உங்களுக்கு? Indian spy in Pakistan. Pakistan எப்படிப்பட்ட நாடு? இஸ்லாமிய நாடு. இவர் முழுசா தன்னை இஸ்லாமியராக மாற்றிக்கொண்டார். அவங்களை விட இவர் நல்லா குர்ஆன் வாசிக்கிறார். அவங்களை விட இவர் அஞ்சு நேரம் அதிக தொழுகிறார். முழுக்க இஸ்லாமிய ஆடை, இஸ்லாமிய வார்த்தைகள், உருது மொழி, அப்படி தன்னை முழுவதுமாக மாற்றிக்கொண்டு, ஆனா அங்கே ஸ்பையா இருக்கார். அவர் குறிப்பிட்ட சம்பவம் தான், அது யூடியூப்ல இருக்கு. ஒரு நாள் அவர் தொழுகை முடிஞ்சு பன்னிரெண்டே முக்காலுக்கு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு வெளியில வரும்போது அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற இன்னொரு முஸ்லீம் இவர் அஜித் தோவல் தோல்ல கை போட்டு, நீ கொஞ்சம் என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறார். இவர் வந்துடுறாரு. நீ இந்து தானே அப்படின்னு கேட்கிறார். நீ இந்து தானே? இவருக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கு. எப்படி அந்த ஆள் கண்டுபிடிச்சா? நம்ம முஸ்லீமாவே மாறி ஒற்றனா இருக்கோம், ஸ்பையா இருக்கோம், நம்ம இந்திய அரசினுடைய அதிகாரி. இதெல்லாம் நடந்தது bjp ஆட்சியில் இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில. எப்படி இந்த ஆள் கண்டுபிடிச்சான் அப்படின்ட்டு, இல்ல அப்படி இப்படி ஏதோ இங்க பாரு, நீ இந்து தான் எனக்கு தெரியும், இந்த ஊர்ல ஜாக்கிரதையா இரு, நீ வேஷம் போட்டு வந்திருக்கேன்னு தெரியும், நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு, இந்த ஊர் ரொம்ப ரவுடிகள் இருக்கிற ஊர், நீ அப்படி ஒற்றனா இருக்கேன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷம் உன்னை கொன்றுவாங்க. அப்ப கேட்டாரு, எப்படி நீ கண்டுபிடிச்ச, நான் இந்துன்னு எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த இஸ்லாமியர் சொல்லியிருக்கிறார் அஜித் தோவல்கிட்ட, நீ காது குத்திருக்கடா, அதை வச்சு கண்டுபிடிச்சண்டா அப்படின்னு சொன்னாராம். காது குத்துன அடையாளம் இருக்கு, அது முழுசா மறையல, உத்து பார்த்தா நல்லா தெரியுது, காது குத்தி இருக்க, அதனால நீ இந்து. காது குத்துனாதான் இந்து, காதணி விழா நடத்தினாதான் இந்து மக்கள் கட்சி என்று நினைத்து நமது அர்ஜுன் சம்பத் அவர்கள் இன்னைக்கு அவர் நமக்கெல்லாம் காது குத்திருக்காரு. என்னை கூப்பிட்டது காது குத்துறதுக்கு வாங்க விழாக்குன்னு வந்தா இங்கே ஒரு இந்து ஒற்றுமை மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காரு காதணி விழா என்ற பேர்ல. எல்லா கட்சிக்காரங்க, எல்லா ஆச்சாரியார்கள், மடாதிபதிகள், கே சி திருமாறன் மாதிரி மதுரையிலிருந்து ஒரு பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் அழைத்து ஒரு விழாவாக இது நடத்துறாரு. அந்த விழாவிற்கு பேரங்களை பயன்படுத்தி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். பேர குழந்தைகளை பயன்படுத்தி ஒரு இந்து ஒற்றுமை மாநாட்டை நடத்தி இருக்கிறார் அர்ஜுன் சம்பத் அவர்கள். கடவுள் தேர்ந்தெடுத்த குழந்தைகள் அவர் ஒருத்தர். யாரோ சிலரை தான் கடவுள் இந்த வேலைக்குன்னே பணித்து நீ போய் அந்த வேலையை செய்யி அப்படின்னு அனுப்புவாங்க. அப்படி கடவுளே தேர்ந்தெடுத்து நீ தமிழ்நாட்டில் போய் இந்து ஒற்றுமை பணியை செய் என்று அனுப்பி வைக்க ஒரு நபர் தான் மரியாதைக்குரிய சகோதரர் அர்ஜுன் சம்பத் அவர்கள். அவரது குடும்பத்தினரும் கூட அதை ஒட்டிய அந்த வழியில் அவங்க பயணம் செய்வது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரது மகன், மருமகள், பேரர்கள் எல்லாம் அதே வழியில் அவர்களும் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த விழாவில் கலந்து கொண்டது எனக்கு மகிழ்ச்சி தான். இதற்காகத்தான் மதுரையிலிருந்தே வந்தேன் அன்னைக்கு நான். தம்பி திருமாறன்ஜி இதுக்காகத்தான் மதுரையிலிருந்து வந்திருக்கிறாரு. எங்கள் குடும்ப விழாவில் கலந்து கொள்கிற மகிழ்ச்சியில் தான் தவிர நாங்கள் ஏதோ விருந்தினர்களாக வந்த ஒரு ஃபீலிங் இல்லை. அதனால நமது விழா இந்து குடும்ப விழா, அதிலெல்லாம் நாம் கலந்துருக்கிறோம். இன்றைக்கு காதணி விழா காணுகிற எங்கள் குழந்தைகள் அவர்கள் இருவரையும் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று ஒரு வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு.
பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை.